வணக்கம். புதுக்கோட்டையில் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா இப்போ ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுங்க. எங்கேயுமே சிட்டி லிமிட்டுக்குள்ளே நம்மளால ஒரு வீடு கட்டணும்னா ஒரு ஒரு கோடி ரூபா பட்ஜெட் இல்லாமல் கட்ட முடியாது. பட் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் குட்டி குட்டி ரூம்ஸு அப்படியெல்லாம் இல்லாமல் இங்கே பாருங்கள், கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேசியஸாக, ரூம்ஸ் எல்லாம் அவ்வளோ ஸ்பேசியஸாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கைக்குறிச்சி ஆன் மெயின் ரோட் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது பெட்ரோல் பங்க், பக்கத்துலேயே ஜெயராணி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது. Twenty four hours bus facility உள்ள மெயின் ரோடுங்க இது. இன்னும் சொல்லணும்னா நான் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஏரியாவில் நின்னே நான் காட்டுறேன். இங்கேருந்து ஒரு டூ மினிட்ஸில் நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல உங்களுக்கு twenty four hours bus facility இருக்கும், பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, சுபபாரதி காலேஜ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நின்றுட்டு இருக்கிறது தான் பெட்ரோல் பங்க். எனக்கு எய்த்தாப்லேயே ஒரு பெட்ரோல் பங்கும் இருக்குது, ஜெயராணி இன்டர்நேஷனல் ஸ்கூல் காம்ஷனில் அதுவும் இருக்குது. இது எல்லாமே நம்ம வில்லாலேருந்து டூ மினிட்ஸில் நடந்து வந்துட முடியுங்க. எந்த வெஹிக்கிளும் இல்லாமல் நடந்தே வந்துட முடியும். ஸோ இங்கேருந்து அடுத்தது பார்க்க போகிறது நம்ம பிளாட்டுக்கு என்ட்ரு ஆகிறோம். எவ்வளோ வீடுகள் உள்ளே வந்து பங்களா டைப் வீடுகள் அவ்வளோ இருக்குது. இந்த வீடுகளை தாண்டி நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம சைடுக்கு நடந்து போயிட முடியுங்க. நான் சொல்கிறது எல்லாமே நடந்து போக முடியும்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு மெயினில் தான் இருக்குது. ஏவிஎம் அக்வா, இது வந்து ஒரு வாட்டர் பியூரிஃபையர் கம்பெனி. இதுகிட்டலாம் இப்போ வந்து நம்மளால் நினச்சே பார்க்க முடியாத அளவில் விலை போயிட்டு இருக்கு. இங்கேருந்து டூ செகண்ட்ஸ் த்ரீ செகண்ட்ஸ்ல நம்ம வில்லாக்கு நம்ம நடந்து போயிட முடியும். வாங்க, ஃபர்தர் டிலே இல்லாமல் வீட்டுக்கு போய் எப்படி வீடு அமைஞ்சிருக்கு, ஒரு இன்ஜினியர் கன்ஸ்ட்ரக்டர் வில்லா எப்படி இருக்கும், இது எல்லாமே கிளியர் கட்டாக உங்களுக்கு காமிச்சிடறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு எப்படி இருக்குது, எந்த டைரக்ஷன், என்ன சைஸ், எந்த டீட்டெயிலும் யார்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை, எந்த ப்ரோக்கரேஜும் தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வீட்டை போய் பார்த்துட முடியும். இந்த வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சவுத் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்கு. வீட்டோட எலிவேஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடு நல்லா லேண்ட் மட்டத்துலேருந்து நல்ல ஹைட்லேயே கட்டியிருக்காங்க. ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஃபீட் நம்மளோட ஃப்ளோரிங்கே கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, ஃப்ரண்ட் கேட் மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் திறந்த உடனே நீங்கள் எல்லா வீட்லேயும் பார்க்குற மாதிரி குட்டி குட்டி பார்க்கிங் இருக்காது. நல்ல ஒரு பெரிய கார் நீங்கள் ஸ்பேசியஸாக பார்க் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கான ஒரு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மா நார்மலாக இருக்கிற மாதிரி பத்துக்கு பன்னெண்டு அப்படிலாம் இல்லாமல் பதினெட்டுக்கு பதிமூணுங்கிற சைஸில் உங்களுக்கு பார்க்கிங் கிடைக்குதுங்க. இந்த பார்க்கிங்லேயே உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிக்கான போர்டு கொடுத்துருக்காங்க. போர் ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. சவுத் டைரக்ஷன்னால போர் முன்னாடி வந்திருக்கு. செப்பல்ஸ் லேண்ட் அண்ட் உங்களுக்கான கபோர்ட்ஸ் எல்லாமே படிக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர்வான மெட்டல் சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. கிரானைட் படிக்கட்டுகள் இருக்கு. இந்த கிரானைட் படிக்கட்டுகளை திறந்தோன்னா ஒரு டீக் வுட் டோர் கிடைக்குங்க. டபுள் டோர். இங்கே எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, குட்டி குட்டி சாவி கொடுப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல கிளாசிக்கலாக ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங்கில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஹெவியான ரெண்டு சாவி நம்மளுக்கு கிடைக்கும்.
டோர் ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு ஹால். ஹால் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக எல்லாமே போட்டு ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் நல்ல ஸ்பேசியஸான ஹால். ஒரு பத்துக்கு இருபது புள்ளி ஆறு, இருபதரை அடி, பத்துக்கு இருபதுரைங்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஹால். ஹால்லே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கொடுக்குற மாதிரி ஒரு ஃபுல் விண்டோ கொடுத்து முழு டோரையும் நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணோம் அப்படி கிடையாது. ரெண்டு போர்ஷன் ஆஃப் விண்டோஸ் இருக்குது. இது செய்யறதுக்கே கொஞ்சம் அடிஷ்னல் சார்ஜ் தான் ஆகும். இருந்தாலும் நம்மளுக்காக தரமான மெட்டீரியலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஃபெசிலிட்டி இங்கே கொடுத்துட்டாங்க. ஹால்லேருந்து ரெண்டு ரூம்ஸையும் அக்சஸ் பண்ண முடியும், கிச்சனையும் அக்சஸ் பண்ண முடியும். ஃபால் சீலிங் பாருங்க, எவ்வளோ அருமையான எலிகண்ட்டாக ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. எயித் ஆப்பில் டிவி யூனிட் அவங்களே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு fifty inch T V, seventy five inch T V வச்சு பார்க்கும்போது லாங்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் அந்த வியூங்கிறது. இப்போ நம்ம ஹால்லேருந்து அக்சஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். மாஸ்டர் பெட்ரூம்ங்கும் போது எல்லாருமே சொல்கிற மாதிரி பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸ் நான் சொல்ல போகிறது கிடையாதுங்க. இது மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சே முக்கால், இன்னும் சொல்லணும்னா பத்துக்கு பதினஞ்சு புள்ளி ஒம்போதுங்கிற சைஸில் சூப்பர்வான மாஸ்டர் பெட்ரூம் கிடைக்கும் வித் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட. சைஸ் பாருங்க, நீங்க வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ரூம். இதுலயே உங்களுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும் ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ரூம் நல்ல ஸ்பேசியஸான ரூம் இங்கே நம்மளுக்கு கிடைச்சிரும். வென்டிலேஷனுக்காக விண்டோஸ், கபோர்ட்ஸ், லோ ரூஃப், மேலே ஷெல்ஃப் அப்படிங்கிற மாதிரி பக்காவாக ஒரு ரூம் டிசைன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும். வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் இங்கே உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஷவர் ஃபெசிலிட்டி, ஹீட்டருக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எந்த ஒரு ஆசிலேஷனுமே தேவையில்லாமல் நல்லாவே ஒரு two years three years warranty உள்ள பீசஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையுமே தேவையில்லை. டோருக்குமே யூஸ் பண்ணியிருக்க ஹேண்டில்ஸ் எல்லாம் சும்மா ஒரு பேருக்காக இல்லாமல் நல்ல ஸ்டாண்டர்ட் ஹேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பி ஹால் பார்க்குறீங்க, ஹால்லேருந்து நேராக கிச்சன், கிச்சனுக்கு பக்கத்தில் அனதர் ரூம் இருக்குது. கிச்சன் பொறுத்த வரைக்கும் சும்மா சின்ன கிச்சனாக இல்லாமல் நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஈஸி அக்சஸிங் கிச்சன் தான் நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம கிச்சன் பார்க்கும்போது அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் என்ட்ரு ஆக போகிறோம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலரைக்கு பதினொன்னே ஹால் அப்படிங்கிற சைஸில் நல்ல ப்ராடான பெட்ரூம் கிடைக்கும். நான் சொல்றதுல ஒரு பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இந்த வேரியேஷன் வேணா அது வருமே தவிர வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்கிறது. சூப்பர்வான பெட்ரூம் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அகைன் இங்கேயுமே ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்கு, அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டி. இதுக்கும் கபோர்ட், ஷெல்ஃப்ஸ், லோ ரூஃப்ஸ் எல்லாமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்குமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வால்ஸ் எல்லாத்துக்குமே வேற ஒரு கலர்ஸ், எலிகண்டான கலர்ஸ் யூஸ் பண்ணி அந்த வீட்டோட லுக்கை வேற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, வேற இடத்துல வேற லொக்கேஷனில் போய் வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கிறதுக்கும் இங்கேயே டிஃபரன்ஸ் நேரில் பார்க்கும்போது உங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
வீடு அப்படிங்கிறது இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குமான வித்தியாசம் நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு ரூமை டிவியேட் பண்ணுறதுக்குமே நடுவில் நம்மளுக்கு கிரானைட் ஃப்ளோரிங்கில் டிஃப்ரென்சியேஷன் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு three by three tiles lay பண்ணியிருக்காங்க, பிராண்டட் டைல்ஸ். நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும். கிச்சனோட சைஸ் பாருங்க. கிச்சன் வந்து சும்மா சாதாரணமாக நம்ம ஃபீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கிச்சனோட சைஸ் பத்துக்கு எட்டே முக்கால் அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே கிரானைட் மேடை கொடுத்து அந்த கிச்சனோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய ஷெல்ஃப்ஸு சுற்றி வந்து ஷெல்ஃப் வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சிங்க்கு ஜஸ்ட் நான் சொல்லணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கான சிங்க் வாங்கி வச்சு நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்க, three thousand five hundred rupee அதுலேயே அந்த பில்லோட பேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கொல்ல கதவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு பட்டா கொடுத்துட்டாங்க. இந்த பட்டாவை வந்து நம்ம போட்டுக்கும் போது இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாகவே இருக்கும். கொல்ல கதவை ஓப்பன் பண்ணுறோம். சேஃப்டி கிரில் கேட் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு பெரிய கேட்டாக இல்லாமல் நம்மளுக்கு ஃபோல்டபுள் கேட்டாக கொடுத்துருக்காங்க. ஈஸி அக்சஸிங். இதை டேரெக்டாகவும் திறக்க முடியும், இருந்தாலும் ஒரு ஃபோல்டபுள் கேட்டாக இருக்கிறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் அக்சஸிங்காகவே கொடுத்துக்க முடியும். திறந்த வெளியில் வரோம்னா கொல்லையிலையுமே நம்மளுக்கு நல்ல ஸ்பேசியஸான இடம் கிடைக்குதுங்க. ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கான இடம் நம்மளுக்கு வந்து கொல்லையில் கிடைக்கும். காமன் டாய்லெட் பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. இந்தியன் கிளாசிக்கில் கிளாசிக் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீட்டை சுற்றி நல்ல ஸ்பேசியஸான சந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா சைடுமே மினிமம் ஒரு ரெண்டு அடிக்கு நம்மளுக்கு வந்து சந்து கிடச்சிருது. அதனால நம்மளுக்கு வந்து லோன் சைடு நீங்கள் போகணுன்னாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபுல் லோன் இந்த வீட்டுக்கு எலிஜிபிள் ஆகுங்க. உங்களோட சிபில் ஸ்கோர் இருக்குன்னா ஃபுல் லோன் இந்த வீட்டுக்கு எலிஜிபிள் ஆகும். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சந்தில் சுற்றி வந்து காட்டுறேன், எப்படி ஃப்ரீயாகவே சுற்றி வரேங்கிறத நீங்கள் பாருங்கள். இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நேரவாக தெரியுது, பட் நான் நடந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் எந்த ஒரு கன்ஜெஷனுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நான் நடக்கிறேன். ஈஸியாகவே இந்த இதை சுற்றி வந்துட முடியுங்க. வீட்டுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு வீடு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. Twenty four hours bus facility, easy accessible. புதுக்கோட்டையில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமையிறது, பட்ஜெட்டில் அமையுதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. இந்த வீட்டுக்கு அவங்க சொல்கிற பட்ஜெட் ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் நீங்கள் போய் நேராக கேட்டுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்லிடுவாங்க. டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்குங்க. வாஸ்துப்படி பக்காவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. இது வந்து நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நேராக வந்து பார்க்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருக்கும்போது வீடியோவில் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அதை நம்ம கவர் பண்ணி காமிச்சிடலாம் தான் சொல்கிறேன். மாடிப்படி ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். தௌசண்ட் லிட்டர் டேங்க் கொடுத்துட்றாங்க. மாடியில் பில்லர்ஸ் எல்லாத்தையுமே ரைஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போகணுன்னாலும் ஈஸியாக கொண்டு போய்க்க முடியும். இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ வீடு இருக்கிற மாதிரி ஏரியாவில் அக்சசிபிள் இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு வீடு கிடைக்குது அப்படின்னா இப்போ இருக்கிறதுல ரொம்பவே அது பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ஏரியாவில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்கிறது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. இங்கே நம்மளுக்கு இந்த வில்லா கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். Thousand two seventy square feet land ஏரியாவில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு மட்டுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. Nearly thousand one fifty to thousand two hundred square feet villa construct பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, compound facility, parking facility, tiles layout எல்லாமே பக்காவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக Contact Details எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.